என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எல்லா குருமார்களின் பரிபூர்ண ஆசியுடன், குலதெய்வங்களின் ஆசியுடன், பரிபூர்ண அனுகிரகத்துடன் உங்களுக்கு எல்லா நலங்களும் வளங்களும் வளமான வாழ்வும் நோயில்லாமல் வாழ்வும், நோய் இருந்தாலும் துரித காலத்தில் குணமாகி வாழ வேண்டும் என்று தட்சிணாமூர்த்தியையும் குலதெய்வங்களையும் பிரார்த்தித்து ஆசீர்வாதம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். சுபஜோ துத்தரோ வாக்மி, சுபஜோ துத்தரோ வாக்மி, சுபஜோ துத்தரோ வாக்மி. மகேந்திரோ வசுதோ வசுகு, மகேந்திரோ வசுதோ வசுகு, மகேந்திரோ வசுதோ வசுகு. நைகரூபோ பிரகத்ரூப, நைகரூபோ பிரகத்ரூப, நைகரூபோ பிரகத்ரூப. சிபிவிட்ட பிரகாசனக, சிபிவிட்ட பிரகாசனக, சிபிவிட்ட பிரகாசனக. சுபஜோ துத்தரோ வாக்மி, மகேந்திரோ வசுதோ வசுகோ. சுபஜோ துத்தரோ வாக்மி, மகேந்திரோ வசுதோ வசுகு. சுபஜோ துத்தரோ வாக்மி, மகேந்திரோ வசுதோ வசுகு. நைக்கரூபோ பிரகத்ரூப சிபிவிட்ட பிரகாசனக, நைக்கரூபோ பிரகத்ரூப சிபிவிட்ட பிரகாசனக, நைக்கரூபோ பிரகத்ரூப சிபிவிட்ட பிரகாசனக. சுவஜோ துத்தரோ வாக்மி, மகேந்திரோ வசுதோ வசுகு. நைக்கரூபோ பிரகத்ரூப சிபிவிட்ட பிரகாசனக. சுபஜோ துத்தரோ வாக்மி, மகேந்திரோ வசுதோ வசுகு. நைக்கரூபோ பிரகத்ரூப சிபிவிட்ட பிரகாசனக. சுவஜோ துத்தரோ வாக்மி, மகேந்திரோ வசுதோ வசுகு. நைக்கரூபோ பிரகத்ரூப சிபிவிட்ட பிரகாசனக. இன்றைய நாலு லைனு மூணு வாட்டி சொல்லியாச்சு. எவ்வளோ பேர் படிச்சுட்டு இருக்கீங்க, எவ்வளோ பேருக்கு மனசில் பதிஞ்சு வந்துருக்குன்ற யாருமே கமெண்ட்லேயே போடுறதில்லை. இதில் என்ன வருத்தம்னா பார்க்குறவ ரொம்ப கம்மியாக இருக்குது. இது மாதிரி சொல்கிறதுக்கு ஒருத்தர் வேணும், சொன்னாலும் கேட்கணுன்ற எண்ணத்தோடு கேட்கணும், கற்றுக்கணுன்ற எண்ணத்தோடு கற்றுக்கணும். அதுவும் இன்றைக்கி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆன்மீகம்னாலே மக்களுக்கு ஒரு கேலி கூத்து நினச்சிருக்கா, அதுதான் கடைசியில் நம்மளுக்கு உதவ போகிறது கடைசி காலத்துலன்றது. துஞ்சும்போது அலமேன் துயர்வதை நினைமின் துயலினை சொல்லிடும் நன்றான் நன்றுதான் கண்டியே நம்முடைய வினைக்கு நாராயணா எனும் நாமம். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் என்று சொன்ன மாதிரி அப்போ சொல்ல முடியாட்டா கூட இப்போ சொன்னேன்னா அதை கணக்கில் வச்சுக்கிறேன்னா பரமாத்மா கேரி ஃபார்வர்ட் பண்ணுறான்.
யார் பண்ணுறா? நம்ம பணம் கொடுத்து வட்டிக்கு மேலே வட்டி கொடுத்தா கூட அசலே கொடுக்கலன்னா அசல் வட்டி கொடுத்து கொடுத்து அசலோட நாலு மணிக்கு போயிடும், அப்படி வரலன்றான். அப்படி ஏமாத்துற உலகத்தில் வாழ்ந்து இருந்து அவள் பின்னாடி தான் நீ போயின்னு இருக்கோம். கால கட்டாயமாக போயிடுச்சு. காலத்தின் கட்டாயத்தில் நாம் வாழ்க்கையை தள்ளின்னு இருக்கோம். அதுக்கு ஒரே வழி தெய்வந்தான்றதை நீ புரிஞ்சுருக்கா. இருந்தாலும் ஸ்ரத்தா பக்தி வேணும், தாசபக்தி வேணும். மர்க்கட யோகம் என்று சொல்லக்கூடிய ஹனுமான வாமன இது வானரத்தை போல் பார்த்தீங்கன்னா பூனை குட்டியை தம் வாயில் கவிக்கும், குரங்கு குட்டி அதை பிடிச்சிக்கணும். குட்டி விட்டுருந்தா போச்சு, அத்தனை தான், திரும்பியும் பிடிக்காது. அது மாதிரி நம்ம தான் பகவான் திருவடியை பிடிச்சிக்கணும். பகவான் ரெடியாக காத்துன்னு தான் இருக்கான். யார் யாரெல்லாம் கூப்பிடுவா, எப்பெல்லாம் நினைப்பா, எப்படிலாம் நம்ம போய் ரட்சிக்கணுன்றதுக்காக ரட்சகனாக இருந்து காத்து ரட்சிக்கிறான். புரிதலோடு புரிந்து செயல்பட்டு அந்த புண்ணியனை, அந்த புருஷோத்தமனை, அந்த பகவானை, அந்த நாராயணனை, அந்த கோவிந்தனை, அந்த ராமனை, அந்த கிருஷ்ணனை அல்லும் பகலும் அனு வரதமும் நினைந்து நெக்கு கண்கள் அசம்பொழுக நினைந்திருந்தே சமம் தீர்ந்தேன் ஆடியார் பாடினார். சமம் தீரணும், கஷ்டம் தீரணும். உடல் வலிக்கு மருத்துவர் மருந்து கொடுக்கலாம், மனவலிக்கு எந்த மருத்துவர் கொடுப்பார்? யார் இருக்கா? அது குருமார்கள், ஆச்சாரிய புருஷர்கள், வழிகாட்டிகள், இது மாதிரி இருக்க சித்தர்கள், யோனிகள், ஞானிகள், தபஸ்விகளால் தான் வழிகாட்ட முடியும், வழிகாட்டி இருக்கா. அதை புரிஞ்சுட்டு அவன் நாமத்தை சொல்லி கரை தேர்வோம், கரை தேர்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.